Hey guys, இந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக ஒரு டீயும் ஒரு 2 சமோசாவும் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வேறு லெவலாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான உங்களுக்கு பிடிச்ச ஒரு கதையை தான் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கதையில் வந்துட்டு நம்ம ஹீரோவோட பொண்ணுக்கு வந்துட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி வசீகரான்னு சொல்லிட்டு ஒரு டீமன், அந்த டீமனோட பேச்சை கேட்டு ஸோ அதில் பாதிக்கப்பட்ட நம்ம ஹீரோவோட பொண்ணு வந்துட்டு ஒரு மாதிரி பேரலைஸ்ட், அதாவது கோமான்ற மாதிரி நடைப்பிணமாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் 12 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு வசீகரான்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டீமன் வந்திருக்கு. இந்த டீமன் வந்துட்டு ஒரு ஸ்கூல், அந்த லேடி ஸ்கூல் சொல்லுவாங்களே, பெண்கள் மட்டும் படிக்கிற ஸ்கூல், அந்த ஸ்கூலில் இருக்கிற பெண்களை வந்துட்டு வசியம் பண்ணி அவங்கள வந்துட்டு ஆட்கொள்கிறான். அந்த ஆட்கொள்றதுலேருந்து நம்ம ஹீரோ எப்படி மற்ற பெண்களெல்லாம் காப்பாற்றினாரு, கடைசி அவரோட பொண்ணையும் அந்த பாதிப்புலேருந்து அவர் காப்பாற்றினாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலாக த்ரில்லிங்காக இருக்கும் இந்த சீரீஸ். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். So welcome to popcorn and cinema channel. Popcorn எடுத்துக்கோ, சவுண்டை ஏற்றிக்கோ, மூவி எக்ஸ்பிளனேஷனை கேட்டுக்கோ. ஸோ கதைக்குள்ளே போயிடலாமா? டைட்டில் கார்ட்லேயே வந்துட்டு கதையை காட்டுறாங்க. அதாவது 12 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, நம்ம ஹீரோ எப்படிலாம் வந்துட்டு தப்பிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா டைட்டில் கார்டில் காட்டுறாங்க. தென் அப்புறம் திருப்பி சீனை ஓப்பன் பண்ணால் இப்போ நிறைய பெண்கள் வந்துட்டு அவங்களோட ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளம்பிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒருத்தங்க வந்துட்டு பஸ்ஸில் ஏறுறாங்க, மற்றவங்க வந்துட்டு காரில் வராங்க, இன்னொருத்தர் வந்துட்டு பைக்கில் எடுத்துகிட்டு வந்து விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் படிக்கிற அந்த பெண்கள் பள்ளின்னு சொல்லுவாங்க தெரியுமா, லேடிஸ் மட்டும் படிக்கிற ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் எல்லாருமே வராங்க. அப்புறம் அந்த ஸ்கூலோட பிரின்சிபலும் வராங்க. வந்துட்டு இருக்கிறப்ப நார்மலான ஸ்கூல் எப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சாப்பிட்டுட்டு இருக்கிற டைமில் வந்துட்டு வினோதமாக ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது, என்ன கேட்குதுன்னு தெரியல. எல்லா பெண்களும் வந்துட்டு ஒரு மாதிரி உரையிறாங்க. என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியல. ஒரு மாதிரி எல்லாம் உரையிறாங்க, ஒரு மாதிரி நடுங்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த கேன்டீனில் வந்துட்டு சர்வ் பண்ணுவாங்க தெரியுமா, அதாவது இந்த சாப்பாடெலாம் எடுத்து தருவாங்க தெரியுமா ஆயாமா. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி பயப்படுறாங்க. அங்கே இருக்கிற பெண்கள்லாம் விழுறாங்க. விழுறப்பே யாரோ ஒருத்தன் உள்ளே வரான். வந்துட்டு அவன் ஏதோ சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, பிரதாப் அங்கிளை நம்ம கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவ்வளோதான், ஒரு 10 பேர் எந்திரிச்சு நில்லுங்கன்னு சொன்ன உடனே 10 பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அவங்களோட பேரெல்லாம் சொல்கிறாங்க. பேரை சொன்ன உடனே ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, மொட்டை மாடியிலேருந்து குதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். கட் பண்ணால் அவ்வளோதான், ஒரு டீச்சர் வந்துட்டு கிளாஸ் ரூம்குள்ளே வராங்க. வரப்பே பார்த்தா ஜன்னல் வெளியே யாரோ ஒரு பொண்ணு கீழே குதிக்கிறா. என்னன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா அவ்வளோதான், கீழே குதிச்சு மண்டெல்லாம் உடஞ்சிருக்கு. சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு மெரசல் ஆகுறாங்க, ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தா மேலே ஒரு 9 பேர் நிற்கிறாங்க. செக்யூரிட்டி பதறி அடிச்சுட்டு பிரின்சிபல் ரூமுக்கு போகிறான். போயிட்டு பிரின்சிபல் இதை பாருங்க, மேலே 9 பேர் நின்று குதிக்கிறாங்க, கீழே ஆல்ரெடி ஒரு பொண்ணு செத்து கிடக்குறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து மொட்டை மாடியில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் தான் பிரின்சிபல் சொல்கிறாங்க, கீழே வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிரதாப் அங்கிளை கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் வந்துட்டு எங்களை உயிரோட விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு மாதிரி புலம்புறாங்க. அந்த 9 பொண்ணுங்களும் ஒரு மாதிரி புலம்பிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே நாங்கள் உங்கள் டிமாண்டை சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சொல்லிகிட்டே இருக்கிற அந்த டைமில் வந்துட்டு செக்யூரிட்டி டப்புன்னு கிட்ட போயிடுறான். சரி உள்ளே பிடிச்சி இழுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். அங்கே இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் டப்பு டப்புன்னு 1 2 குதிக்குதுங்க. அதை பார்த்த உடனே பிரின்சிபல் போட்டு அந்த செக்யூரிட்டி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதே டைமில் அந்த மீதி இருக்கிற ஒரு 7 பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரே டைமில் குதிக்கிறாங்க. அப்படியே டொம் டொம்னு அவங்க சாவர சவுண்டு மட்டும்தான் கேட்குது. அப்புறம் இப்போது வாஷ் லெவல் 2 அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஸோ திருப்பி சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அவரோட பொண்ணு கூட ஸோ இருக்கார். அவர் பொண்ணு வந்துட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வசீகரான்ற ஒரு சாத்தானால் பாதிக்கப்பட்டு இப்போ வந்துட்டு ஒரு கோமா நிலைமை, அதாவது இந்த மொடை மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அவங்களுக்கு சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிற அந்த டைமில் தான் வந்துட்டு பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை அப்படின்னு. அப்புறம் அவரோட வீட்டில் ஏதோ ஒரு ரூமில் வந்துட்டு ஒரு மாதிரி சேராக மண்ணாக இருக்குது, அந்த ரூமை காட்டுறாங்க. அப்புறம் அவர் வழக்கமான ஒரு கடையில் போயிட்டு வாங்கிட்டு இருக்கிறப்ப தான் நியூஸில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பெண்கள் வந்துட்டு மாடியிலேருந்து குதித்து செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஏதோ பிரதாப் பிரதாப்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்கிறத கேட்ட உடனே நம்ம ஹீரோ உடனே கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அங்கே பார்த்தா ஸ்கூலுக்கு வெளியே அவ்வளோதான் போராட்டம், பிரளயமே வெடிக்குது. அங்கே இருக்கிற மீடியா கதறிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் அவ்வளோதான், என் பொண்ணு உள்ளே இருக்காப்பா, என் பொண்ணு உள்ளே இருக்கா, நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அதாவது நம்ம ஆஃபீஸர் ஒருத்தர் வந்திருக்காரு, வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காரு. டெட் பாடிஸ்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்புறம் அதே டைமில் நம்ம ஹீரோ வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறா. வந்த உடனே அவர் ஒரு சேர் மாதிரி ஒரு ரூம் காட்டினால அந்த ரூம்குள்ளே போயிட்டு பிரதாப் இது உன்னோட வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கிறவங்க கிட்ட வந்துட்டு சொல்கிறாரு. அவன் வந்துட்டு என்னோட வேலை இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அதே டைமில் ஸ்கூலில் காட்டினா எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. பிரதாப் அங்கிளை கூட்டிகிட்டு வந்தால் தான் இந்த பிரச்சனை வந்துட்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு சொல்கிறா. பிரதாப் அங்கிளா சரி ஓகே நாங்கள் எப்படியாவது கூட்டிகிட்டு வர ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சொல்கிறாரு. இல்லை உங்களால் முடியாது, ஒருத்தரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு சொன்ன உடனே எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு பேய் பிடிச்ச மாதிரி அவ்வளோதான் பெஞ்சை தூக்கி போட்டு உடைக்குதுங்க. அங்கே இருக்கிற எல்லாரையும் அடிக்குதுங்க, தள்ளி விடுதுங்க. பார்த்தா அங்கே வேலை செய்கிற ஆயாமாவை கொன்னே வச்சிருக்குங்க பெஞ்சுக்கு அடியில். எல்லாமே வெளியே அப்படியே சாம்பி மாதிரி ஓடி வருதுங்க. வெளியே வர மீடியா அப்படியே மீடியாலாம் கவர் பண்ணுறாங்கல்ல, ஒரு மாதிரி வெளியே வந்து எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்குது. கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடித்து ரத்தம் தெறிக்க தெறிக்க அவ்வளோதான் எல்லாருமே ஒரு மாதிரி அடித்து போட்டு ஓடுதுங்க எல்லா பொண்ணுங்களும். இதை பார்க்குற ஐயோ வந்துட்டு பதறாரு, அதாவது நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு. அவ்வளோதான், ஐயோயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. வெளியே போன பொண்ணுங்க எல்லாம் வந்து அராஜகம் பண்ணுதுங்க, சிட்டியே நார் அடிக்குதுங்க. போட்டு எல்லாரையும் கொல்றது, காரை உடைக்கிறது, அங்கே இருக்கிற நார்மலாக இருக்கிற எல்லா இடத்தையும் வந்துட்டு நாசம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
இதை நியூஸில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இந்த பொண்ணுங்களுக்கு என்னதான் ஆச்சு, ஸ்கூல் அந்த லேடிஸ் ஸ்கூல் படிக்கிற பெண்களுக்கு வந்து என்னதான் ஆச்சுன்னே தெரில. எல்லாருமே வந்துட்டு ரோட்டில் ஒரு மாதிரி அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுறாங்க, எல்லாருமே கொடூரமாக பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அதே டைமில் வீட்டில் போயிட்டு அவரோட பொண்ணை பார்த்துட்டு நியூஸில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவர் முடிவு பண்ண ஒரே விஷயம், சரி ஓகே நம்ம வழக்கமாக ரெடி பண்ணுறது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்லாம் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. நிறையா பாக்ஸ் வாங்கி வைக்கிறாரு. என்ன பாக்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியல, சீன் கடைசியாக முடியிறப்ப தான் தெரியும். அப்புறம் வந்துட்டு அந்த பிரதாப்னு சொல்லிட்டு ஒருத்தனை அடைச்சி வச்சிருந்தார்ல, அவங்ககிட்ட போயிட்டு அவனோட வாயை லாக் பண்ணுறாரு. வாயை கை கால்லாம் லாக் பண்ணிவிட்டு அப்புறம் அவரோட வாட்சில் வந்து டைமர் செட் பண்ணிட்டு கிளம்புறாரு அங்கேருந்து. அப்புறம் அங்கே வந்துட்டு காட்டுறாங்க அங்கே ஸ்கூலில். ஸோ அந்த ஐஓ வந்துட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. பேரண்ட்ஸ் யாரையும் உள்ளே விடாமல் ஒரு சில பேரை மட்டும் உள்ளே வச்சுட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது, இப்போ வந்துட்டு கொஞ்சம் நம்ம ரொம்ப இதுவாக நடந்துக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கிறப்ப அப்போ தான் நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. அவங்களாம் சொல்கிறது வந்துட்டு பிரதாப் தானே, பிரதாப் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு பிரதாப் கிட்ட என்ன மெசேஜ் சொல்லணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்துட்டு நம்ம ஹீரோ கேட்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்கிறா தெரியுமா, பிரதாப் அங்கிளை வந்து வசீகரான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு செகண்ட் ஷாக் ஆகுறாரு. அதே டைமில் அங்கே பார்த்தா ஊரில் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இந்த வசீகரான்றவன் சும்மா இல்லை, அவன் வந்துட்டு ஒருத்தங்களை வந்துட்டு ஆட்கொள்வான். ஆட்கொண்டதுக்கப்புறம் அவங்களை வந்துட்டு பலி கொடுக்கறது மூலமாக அவனுக்கு வந்துட்டு ஒரு மகா அரக்கனாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஆசை. அவனுக்கு வந்துட்டு ஒரு மந்திரம் தேவைப்படும். அந்த மந்திரம் வந்துட்டு ஒருத்தரை பலி கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய வந்தது. அந்த இதுலேருந்து என் பொண்ணை வந்துட்டு நான் எப்படியோ காப்பாற்றிட்டேன், பட் ஆனால் இப்போ இவங்களுக்கும் அதே தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்ப தான் வந்துட்டு இந்த வசீகரன் இங்கே தான் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடறாரு. பார்த்தா அங்கே தான் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருந்தான் போல. வந்து நிற்கிறான், எதிரில் வந்து நின்றுட்டு இருக்கான். நின்றுட்டு என்னடா கண்டுபிடிச்சிட்டு போல என்ன, அவ்வளோதான் நேரில் வந்து நின்றுட்டு நான் யாரு ஞாபகம் இருக்கா, 12 வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசீகரன் டீமன் வந்துட்டு ஒரு மாதிரி சொல்கிறான். நான் தான் டீமன், எல்லாரையும் ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான், பைத்தியக்கார மாதிரி பண்ணுறான். அதே டைமில் வந்துட்டு ஒவ்வொரு பொண்ணுங்களையும் வந்துட்டு பிரதாப் எங்கே இருக்கா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மிரட்டுறான். நீங்கள் அறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு பொண்ணு அறுத்துட்டு செத்தே போச்சு. இன்னொரு பொண்ணு வந்துட்டு துப்பாக்கி எடுத்து எல்லாரையும் சுட்டு டுக்கு டுக்குன்னு சுட்டு கொல்லுதுங்க எல்லாரையும். அவ்வளோதான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு சரி ஓகே நான் அவன்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசீகரன் கிட்ட வந்துட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு டீல் போடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு அமைதியாகிறா. அப்புறம் வந்துட்டு நம்ம வசீகரன் அந்த டீமன் இருக்கான்ல, அவன் வந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, நான் எல்லா பொண்ணுங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு, ஏன்னா என்னோட உயிருக்கு உத்தரவாதம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசீகரன் டீமன் வந்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சுட்டு அப்புறம் எல்லா பொண்ணுங்களையும் கூட்டிகிட்டு ஸ்கூல் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறப்ப தான் சொல்கிறான், நான் வந்துட்டு அந்த மந்திரத்தை மட்டும் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, என் அண்ணன் வந்துட்டு பெரிய மகா டீமன் ஆகிறதுக்காக நான் வந்துட்டு இது பண்ணல, மகா ராட்சசனா நான் மாறணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த இவன் வந்துட்டு டீமன் வந்துட்டு ட்விஸ்ட் கொடுக்குறான் வசீகரான்னு. என்னடா ட்விஸ்ட் கொடுக்குறேன்னு புரியல. ஏன் இதுக்காக, அதாவது 12 வருஷத்துக்கு முன்னாடி வசீகரன்ற ஒருத்தன், அதாவது அவனோட அண்ணனை வந்துட்டு அவன் தான் அனுப்பி வச்சிருக்கான். அந்த பொண்ணை கொன்று அந்த மந்திரத்தை வந்துட்டு நீ அடைஞ்சிட்டு வா, நம்ம வந்துட்டு மகா ராட்சசனா மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனால் வந்துட்டு அவரோட அண்ணன் வந்துட்டு தோத்துட்டாரு. அதனால வந்துட்டு இப்போ அவரோட தம்பி வசீகரான், அதாவது அவரோட தம்பி வசீகரான் தான் அவர் வந்துட்டு படையெடுத்து வந்திருக்காரு இப்போ இங்கே இந்த பூமிக்கு. அதை தான் வந்துட்டு அவர் தெளிவாக சொல்கிறாரு. அப்புறம் வந்துட்டு அதே டைமில் அவங்க வீட்டுக்கு போகிறப்ப பாதி பொண்ணுங்களை வந்துட்டு வெளியே நிற்க வச்சுட்டு மீதி பேரெல்லாம் கூட்டிகிட்டு உள்ளே போகிறப்ப தான் வந்துட்டு ஸோ சொல்கிறான், இந்த மாதிரி என் பொண்ணை சரி பண்ணணும், அதுதான் நம்ம போட்ட டீல் அப்படின்னு சொல்லிட்டு வசீகரன் கிட்ட நம்ம ஹீரோ பேசுகிறப்போ, அதாவது அந்த டீமன் கிட்ட நம்ம ஹீரோ பேசுகிறாரு. அப்புறம் வந்துட்டு அந்த பழைய ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு கூட்டி காட்டுறாரு, இந்த மாதிரி இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதாப் பிரதாப்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்துட்டு பிடிச்சி அவனை எழுப்ப ட்ரை பண்ணுறாரு அண்ணனை. அதே டைமில் நம்ம ஹீரோவோட பொண்ணை வந்துட்டு கீழே கூப்பிட்டு வந்து உட்கார வச்ச உடனே அப்புறம் தான் வந்துட்டு அந்த தம்பி, அதாவது இப்போ இருக்கான்ல வசீகரன், இப்போ வந்த வசீகரன், அவன் சொல்கிறான், அவள் கையில் வந்துட்டு ஒரு 10 ரூபா நோட்டை வந்துட்டு கொடுத்து வாங்கிட்டு அதை போய் என் அண்ணன்கிட்ட கொடு, அவன் வாங்கிட்டானா அவ்வளோதான், இந்த கேர்ஸ் வந்து முடிஞ்சிடும், உன் பொண்ணு வந்துட்டு அந்த நடைபணமாக இல்லாமல் நார்மல் ஆகிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஏன்னா வந்துட்டு நம்ம ஹீரோக்கு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அப்போ சபிக்கப்பட்டதுனால அப்போ அவர் பொண்ணு வந்துட்டு நடைபணமாக மாறிட்டா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரிஞ்சிருக்காது. அதனால தான் பிரதாப்பை கட்டி போட்டு வச்சிருப்பாரு, அந்த வசீகரன் பெரிய டீமனை வந்துட்டு கட்டி போட்டு வச்சிருப்பாரு. இப்போ இந்த சின்ன டீமன் சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஓ இதுதான் இதோட இந்த கேர்ஸ் வந்துட்டு முடியறதுக்கு இதுதான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே அடுத்து அதை பண்ண உடனே அவ்வளோதான், அவர் பொண்ணு வந்துட்டு நார்மல் ஆகிடுறா. உடனே அவ்வளோதான், அவர் பொண்ணு வந்துட்டு கோபப்படுறான் அந்த பெரிய வசீகரனை பார்த்து, இவன் தான் என்ன சபிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். அப்புறம் வந்துட்டு நம்ம சின்னவன் இருக்கான்ல, சின்ன வசீகரான், அவன் வந்துட்டு உடனே வந்துட்டு கட்டெல்லாம் அவுத்துட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவுத்துட சொல்கிறப்ப தான் வந்துட்டு அவரோட அண்ணனோட அண்ணன் அந்த மந்திரத்தை சொல்லுங்க மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப அவன் வந்துட்டு பே பே பேன்னு சொல்கிறான். அப்புறம் தான் இந்த சின்ன வசீகரனுக்கே ட்விஸ்ட்டு, அவரோட அந்த பெரிய வசீகரனோட நாக்கு கட் பண்ணிட்டார் நம்ம ஹீரோ. இந்த நாக்கை கட் பண்ணதுனால மந்திரத்தை சொல்ல முடியாது. அப்புறம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான் அந்த பெரிய சின்ன வசீகரன் வந்துட்டு, டேய் மந்திரத்தை தெரிஞ்சுக்க முடியாத மாதிரி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ பொண்ணு இருந்தால் தானே இனிமேல் வந்துட்டு நீ உயிரோட இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்துட்டு கொல்ல சொல்லலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறப்ப, நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டடா, நான் உன் அண்ணனையே அடக்கி வச்சிருக்கேன், உன்னை என்னால் அடக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ காதில் ஒரு இயர்ஃபோனை மாட்டிட்டு ஏதோ ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சார்ல கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி, அது என்ன பார்சலும் இல்லை, ஸ்பீக்கரு. ஒரு பர்டிகுலரான சவுண்டை கேட்டால் இந்த சபிக்கப்பட்டிருக்காங்களா, சபிக்கப்பட்டவங்களுக்கும் சரி அந்த டீமனுக்கும் சரி, அந்த அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி காது வந்துட்டு இறைச்சலாகும் போல் அந்த சவுண்டை ப்ளே பண்ணுறாரு. ப்ளே பண்ண உடனே அந்த சின்ன டீமன் வந்துட்டு கதறான். அங்கே இருக்கிற பொண்ணுங்களாம் வந்துட்டு ஒரு மாதிரி மண்டையை பிடிச்சிட்டு உட்காடுறாங்க. அவ்வளோதான், அந்த சவுண்டு கேட்க கேட்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மாதிரி மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோ பாட்டில் எடுத்து அந்த சின்ன டீமன் மண்டையிலே ஒரே அடி அடித்து அவனை மயக்கம் போட வச்சதுக்கப்புறம் கட்டி போடுறாரு. ரூமில் கட்டி போட்டு இப்போ ஓ நாக்கையும் வெட்டி எடுக்கலாமா, நீ நாக்கு இருந்தால் தானே பேசி வசியம் பண்ணுவ எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட நாக்கையும் கட் பண்ணதுக்கப்புறம் சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஸ்கூல் பிரின்சிபலும் இந்த நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காரு. நான் இப்போதைக்கு தடுத்துட்டேன், இதோட முடிவு வந்துட்டு எனக்கு தெரியாது, ஆனால் ஃபஸ்ட்டில் அந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, அதனால தான் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும்னு சொல்லிட்டு. இதோட கேர்ஸ் முடிவை தான் வந்துட்டு அந்த சின்ன டீமன் இப்போ வந்தால வசீகரன் அவன் சொல்லிட்டான். அதனால் வந்துட்டு இனிமேல் பிரச்சனை கிடையாது, இனிமேல் எத்தனை வசீகரன் வேணால் வரட்டும், படையெடுக்கட்டும், ஆனால் நான் இருப்பேன் அன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் அழிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவர் பொண்ணு கூடயே சிரிச்சுக்கிட்டே ஸோ இந்த இடத்துல இந்த கதையை முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த கதை? வேறு லெவலாக இருந்ததா? செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம த்ரில்லிங்காக போச்சு. ஆனால் ரொம்ப சிம்பிளான கதை தான். அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்கூலு ஒரு வீடு, இதை வச்சு இந்த கதையை வந்துட்டு செம்ம சூப்பராக முடிச்சிருப்பாங்க. ஆனால் த்ரில்லிங்காக இருந்ததில்ல, அதாவது கிளைமேட்டிக் ஏற்ற மாதிரி. ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க கைஸ், அப்போ தான் நிறைய மூவி அப்படியே கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும்.